Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நாம் அன்னைக்கு வந்து ஒரு சாமானியர், அதே சமயத்தில் மிகச்சிறந்த ஒரு தேசியவாதி முரளிராம் அவர்களை நம்ம சந்திப்போம். இப்போ அவருடைய தேர்தலை பற்றி சில தகவல்களை அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
சார், அதாவது உங்களுக்கு பூர்வீகம் வந்து தென்காசி மாவட்டம். தென்காசியில் வந்து இந்த தேர்தலில் வந்து பாஜக அணியில் வந்து ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து வேட்பாளராக தாமரை சின்னத்தில் போட்டியிடுறார். அவருடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
வெற்றி வாய்ப்பு இந்த ஜான் பாண்டியன் அறிவித்ததுனால கொஞ்சம் குழப்படியாக தான் இருக்குது. ஆனால் செங்காயாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பழம் வந்து பறிக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது. ஆனால் கொஞ்சம் முன்னால் மாதிரி எளிதாக இருக்காது. ஐயாசாமின்னா கொஞ்சம் எளிதாக இருந்திருக்குமே அப்படின்னுட்டு தென்காசி சட்டமன்றத்தில் உள்ள மக்கள் மட்டும் அதை ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் மீதி கடையநல்லூர், வாசுநல்லூர்லலாம் வந்து ஜான் பாண்டியனுக்கு நல்ல ஆதரவு இருக்கிறதுனால தான் ஜான் பாண்டியனுக்கு கொடுத்தாங்க அப்படின்னுட்டு எல்லாரும் இப்போ சமரசப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறனால. ஆனால் என்னவோ தேசியவாதிகளுக்கு அண்ணாமலைக்காக மோடிக்காக யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டுருவாங்க. அவர் கழுதையை காட்டி இதை போடு அப்படின்னா அதுக்கு கழுதைக்கு ஓட்டு போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க.
அது ஒரு தேசியவாதிகள் மத்தியில ஒரு சித்தாந்தம். அப்படி யாரை நிப்பாட்டா வேணா நிப்பாட்டுங்க, மோடிக்காக அண்ணாமலைக்காக கூத்து தாமரையில் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறதுக்கு.
அப்படி வச்சுருவாங்க.
ஆனா நீங்க சொன்ன ஒரு பாயிண்ட் எனக்கு ஒரு சின்ன தகவல் தெரியும். என்ன அப்படின்னா 2019 உங்களுக்கும் தெரிஞ்ச தகவல் தான் அது. 2019 வந்து இரட்டை இலை சின்னத்துல வந்து பாஜக அணியில தான் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி நின்னார். அவர் வந்து ஆனால் அதே அந்த தொகுதி வந்து எப்பவுமே வந்து அதிமுக பாஜகவுக்கு அதிக நல்ல செல்வாக்கு உள்ள ஒரு தொகுதி தான். பாஜகவும் நல்ல வலுவான ஒரு ஓட்டு வங்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு தொகுதி. வெற்றி பெறல, ஆனால் இது வரைக்கும் வெற்றி பெறல. ஆனால் வலுவான ஓட்டு வங்கி இருந்துச்சு. இப்போ அண்ணாமலை வந்த பிறகு வேற கதை, அது பழைய கதையை சொல்றேன், 2019 கதையை சொல்றேன். அந்த நேரத்தில் ஒரு சம்பவம் நான் சொன்னேன். அதுக்கு முன்னாடி 2016 பாஜக வாங்கின ஓட்டு, அதில் அதிமுக வாங்கின ஓட்டு, ஒரு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தனியாக நின்று அவர் 2,60,000 ஓட்டுக்கிட்ட வாங்கியிருந்தார். அப்போ 2014 நான் சொல்ல வேண்டியது, அதில் வாங்கியிருந்தார். அப்போ இந்த ஓட்டெல்லாம் கூட்டி பார்க்கும்போது ஈஸியாக அடிச்சு தூக்கிட்டு வந்துடுவாருங்க, கிருஷ்ணசாமி தான் அங்கே வந்து எம்பியாக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நண்பர்கிட்ட பேசினேன். அவர் வந்து தென்காசி பகுதியை சேர்ந்தவர். அப்போ அவர் சொன்னார், இல்லை சார் நீங்கள் சொல்ற தப்பு, அங்கே வந்து சூழ்நிலை அப்படி அல்ல அப்படின்னார். என்ன கருத்தை சொன்னார்னா, கிருஷ்ணசாமி வந்து ரொம்ப வருஷமாவே முக்குலத்தோர் சமுதாய மக்களை பகைச்சி வச்சிருந்தாரு. உண்மைதானே இது?
உண்மைதான்.
பகைச்சி வச்சிருந்தாரு. அதனால பல கிராமங்கள்ல முக்குலத்தோர் இருக்கக்கூடிய பல கிராமங்கள்ல டாக்டரை உள்ளே உடலை என்ட்ரன்ஸ்ல இருந்தே நீ வரக்கூடாதுன்னு தடுத்து விட்டாங்க. இது இந்த சூழ்நிலை 2019 இந்த மாதிரி இருந்தனால தான் அவர் இந்த முக்குலத்தோர் ஓட்டு வந்து இங்கே விடலை. இன்னொன்று வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முக்குலத்தோருக்கு துரோகம் செய்தவராக ஆயிட்டார், முக்குலத்தோருக்கு விரோதி ஆயிட்டார். அதனால வந்து பொதுவாக அது அந்த இவங்களெல்லாம் கட்சியை விட்டு சசிகலா அந்த அம்மாவை நீக்கினது, தினகரனை வந்து வெளியேற்றினது. ஆனால் அந்த நேரத்துலையும் ஓபிஎஸ் உள்ளதான் இருந்தார். இருந்தாலும் முக்கால்வாசி பேர் வந்து அவரை ஒரு எதிரியா பார்த்தாங்க. அப்புறம் இடஒதுக்கீடுல துரோகம் பண்ணி விட்டாங்கன்னு ஒரு இதை வந்து கட்டமைச்சாங்க திமுக. இதெல்லாம் வந்து சேர்ந்து முழுக்க முழுக்க அண்ணா திமுக, அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான மக்களாக இருந்தனால அது ஒரு சூழ்நிலை அங்கே வந்து இருந்துச்சு. இது
அவர் வந்து வண்டி சின்னத்தில் நின்னாரு கிருஷ்ணசாமி வந்து. கிருஷ்ணசாமியோட ஜான் 2016 வண்டி மாட்டு வண்டி சின்னத்தில் நின்னார்.
2014.
ஜான் பாண்டியனுக்கு ஈஸ்ட் Tamil திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டோட வெஸ்ட் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் கொஞ்சம் பகை கம்மி.
பகை கம்மி.
ஆமாம், பகை வந்து வந்து இவங்க வந்து அந்த சமுதாய ரீதியாகவே இருந்ததுனால அந்த சமுதாய ரீதியாக பிரித்து விட்டதே கருணாநிதி கோஷ்டி தான் பண்ணி விட்டுச்சு முதல்ல. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஜாதி சண்டைகள் வந்து நம்ம மாநிலத்தில் ரொம்ப புதுமையாக அங்கங்கே நடைபெற்றுச்சு. என்னடா இது வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சு வச்சது பார்த்தீங்கன்னா வட தமிழ்நாட்டில் தான். நீங்கள் எப்போ எந்த ரூட்டில் பஸ்ஸு போகும் போகாதுன்னே தெரியாது. சிறுத்தைகள்னு ஒன்று உருவாக்கி விட்டாங்க. இப்படி அங்கே வடக்க ஆரம்பித்த மாதிரி தெற்கையும் அந்த தேவர் சமுதாய மக்களை வந்து இவங்க ரொம்ப இதாக்கிட்டாங்க. இவங்களை சில ஊர்களுக்குள்ள அனுமதிக்காம விட்டது நடந்தது தான், உண்மைதான்.
ஆனா இப்போ வந்து சூழ்நிலை அப்படி இல்லை, கொஞ்சம் மாறி இருக்கு. அது குறிப்பா டாக்டர் கிருஷ்ணசாமி நீங்க சொன்ன மாதிரி அந்த பகை உணர்வு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அது காரணம் வந்து
இப்போ சாதிய இது கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க. முன்னால் இருந்த அக்ரஸிவ்னஸ் வந்து முன்னால் எப்போ பார்த்தாலும் ஜாதி ஜாதி ஜாதின்னு இப்போ ஜாதியெல்லாம் யாருமே பார்க்கறது கிடையாது. கல்யாணங்க ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் ஜாதி, மீதி எந்த இடத்துலையுமே ஜாதி வந்து அப்ளிகபிளே கிடையாது. மீதி எல்லாரும் நண்பர்கள் தான், எல்லாரும் சகோதரர்கள் தான். அப்படி சொல்லப்போனால் நாங்கள் அருந்ததியினர் கோயிலுக்கு நான் வரி கட்டுறேன், எங்கள் ஊரில் உள்ள கோயிலுக்கு வரி வாங்கிக்கங்கப்பான்னா அவங்க யோசிக்கிறாங்க, ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இருந்தாலும் சரி இப்படி உங்கள் கோயிலை புனரமைக்கிறதுக்கு வச்சுக்க அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி மருத்துவர் சமுதாயத்தில் உள்ள கோயிலுக்கு அன்னைக்கு சொன்னாங்க, வந்து வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்து விட்றோம். அது டொனேஷன் கிடையாது, வரியாகவே போடு அப்படின்னு தான் நான் சொல்கிறோம். அது அப்படின்னு இல்லை, அது ஒரு தெய்வம். தெய்வத்தை நீ சமுதாயம் உன் சமுதாயத்துக்கு மட்டும்தான் தெய்வம் சொந்தம்னு கிடையாது. சொந்தம் வந்து மக்களுக்கும் சொந்தம், தெய்வங்கிறது வந்து எல்லாருக்கும் சொந்தம். அதனால் சமுதாயத்துக்குள்ள அதை அடக்க முடியாது. இவங்களுக்குள்ள வந்து அந்த ஜாதி சண்டைகள் வெவ்வேறு விஷயங்களில், அந்த விவசாய கூலிகளாக இருக்கிற விஷயங்களில் சின்ன சின்ன விஷயங்களில் ஏற்பட்டது. அது இவ்வளோ தூரத்துக்கு போய் முட்டும்னு யாரும் எதிர்பார்க்கல. ஆனால் இன்னொரு விஷயம் என்னடான்னா, இப்போதைக்கு முதல்வர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவை காக்க ஓட்டளியுங்கள் ஸ்டாலின்காரு.
<laughs>
அது திராவிடம்னு தனியாக நாடு கேட்டீங்க, ரைட்டு. அதுக்கப்புறம் என்னமோ சொன்னீங்க, ஒன்றியம் நீங்கள். இன்னைக்கு போய் திடீர்னு இந்தியாவை காப்பாற்ற போறாராம், கச்சத்தீவே காப்பாற்றுறதுக்கு துப்பு கிடையாது அப்படின்னு நிறைய மீம்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. ஐயோ, கச்சத்தீவே காப்பாற்றிக்க மாட்டாரு.
கச்சத்தீவை காப்பு, அதுக்கே துப்பு கேட்டவங்க இவங்க வந்து இந்தியாவை காப்பாற்ற போறாங்களா?
ஏன் சென்னையே ஒரு யூனியன் பிரதேசமாக பிரிச்சுருவோமா, உங்களுக்கு ஒரு 500 கோடி தரேன்னா டக்குன்னு ஐயா வச்சுங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போய் நிற்பாரு. துட்டுன்னா என்ன வேணாலும் செய்யக்கூடிய கேஸ். வேற என்ன சொல்றது?
இந்த வாட்டி வந்து அந்த தென்காசி அந்த தொகுதியை மட்டுமே எடுத்து பார்த்ததுல எனக்கு வந்து ஒரு வித்தியாசமா ஒரு இது கிடைச்சது. என்ன அப்படின்னா, சமீபத்தில் வந்து டிடிவி தினகரன் அவர் வந்து டாக்டர் ஜான் பாண்டியனுக்காக பிரச்சாரம் பண்ணார் தென்காசி தொகுதியில். அப்போ பல்வேறு அந்த முக்குலத்தோர் சமுதாய ஊர்களுக்கெல்லாம் அவர் கூட்டிட்டு போனார். இவர் ஜான் பாண்டியனை கூட்டிட்டு போனார். மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி டாக்டர் கிருஷ்ணசாமியை உள்ளே வராதேன்னு சொன்ன அதே மக்கள் தான். ஆனால் இப்போ இவரை வந்து கூட்டிட்டு வரும்போது ஒத்துக்கிறாங்க. அந்த இது இறங்கிட்டு கீழே இறங்கி, அதனால எனக்கு ஏதோ ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் வந்து அங்கே வந்து ஆனந்தன் ஐயாசாமி நின்னா கண்டிப்பாக அது நிச்சய வெற்றி அப்படிங்கிற இடத்துல இருந்தது. இந்த மாதிரி வேட்பாளரை மாற்றி விட்டதுனால என்ன நடக்குமோன்னு ஒரு சின்ன ஐயப்பாடு, எனக்கு ஒரு சந்தேகம்லாம் வந்துச்சு. ஆனால் சமீபத்திய நிலவரப்படி பார்க்கும்போது கொஞ்சம் மாறுதல் இருக்க மாதிரி இருக்கு.
இந்த தென்காசி தொகுதியில் பொறுத்த மட்டும் ஒரு 30% கிட்டத்தட்ட நாடார்கள் சமுதாயம் நிறைய இருக்குது. நான் 40 கிட்டத்தட்ட கூட இருக்கிறோம். அவங்க வந்து தேசியவாதிகள். 1800 சில்லறையிலேயே இப்போ வெள்ளைக்காரன் வந்து தீவிரவாத இயக்கம்னு அறிவித்ததில் மொத்தம் 5, அதில் வந்து வடக்க 4 இருந்துச்சு, தெற்கே இருந்தது தென்காசி தெற்கு பாச வீதியில் தான் இருந்துச்சு. சுப்பிரமணிய ஐயர்னு அவர் வச்சிருந்தா தீவிரவாத இயக்கம் அறிவிச்சிருக்காங்க. சுப்பிரமணிய பாரதியார் பொண்ணு எடுத்தது தென்காசியில். 1008 தேசியவாதிகள் உருவானது தென்காசி. தென்காசி எப்பவுமே தேசிய பூமி. அதில் வந்து திராவிடம் வந்து சாதாரணமாக கால் ஊனவே முடியாது. எப்படி தான் இவனுங்க ஜெயிச்சானுங்கன்னே தெரியல.
எல்லாம் எத்தோழித்தனம் பண்ணி தான், வேற என்ன.
இல்லை, நண்பர்கள்ட்ட யாரா ஓட்டு போட்டது, எப்படி இவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னு கேட்டால் நான் போடல நான் போடலங்க. அப்போ நம்ம பழகிறவெல்லாம் நல்லவனா இருப்பான் போல இருக்கு. அப்போ அக்யூஸ்டு கூட நம்ம சேர மாட்டேங்கிறோம்னு நினச்சி நம்மளே நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த உதயசூரியனுக்கு சின்னத்துக்கு ஒரு காலத்தில் போட்டவங்க எல்லாம் இப்போ எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. இப்போ ஒரு ரூபாய்க்கு 29 பைசான்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ
என்னமோ இராணுவத்துக்கு இவங்க என்னமோ செலவழிச்சிட்ட மாதிரியும், இருப்பு பாதை இன்னும் எவ்வளோ ரயில்வே வானூர்தி இதெல்லாம் ஒரு விஷயத்திலேக்குமே இவனுக்கு 10 பைசா அளக்க மாட்டானுங்க. ஏன் இப்போ இந்த கம்பெனிகள்லாம் இது என்னது தேர்தல் பாண்டு வாங்கினாங்கல்ல, அதை இவங்க திமுக வாங்கியிருக்கலாம், மார்டின் கம்பெனியில் வாங்கிச்சுல்ல. ஏன் 5 அறக்கட்டையில இருந்து கொடுக்க வேண்டியதுதானே, முரசொலி அறக்கட்டையில இருந்து வாங்க வேண்டியதுதானே? அங்கிருந்துலாம் 10 பைசா அவுக்க மாட்டாங்கல்ல. அது அவுக்கணும்னு நினைக்கிறது தனக்குள்ள பினாமியா வச்சிருக்கேன்.
சன் குரூப் எவ்வளவு பெரிய குரூப் அது, ஆசியாவிலேயே முதல் டாப் ஃபர்ஸ்ட் 10ல வருது அது.
அவங்க
அவ்வளவு பெரிய கோடீஸ்வரங்க, ஒரு 10,000 கோடியை கொடுக்க வேண்டியது தானே கட்சியை வளர்க்கறதுக்கு.
அதுவும் கம்பெனி தானே, கிட்டத்தட்ட முரசொலி வந்து லாபகரத்தில் உருவாக்கக்கூடிய நிறுவனம் தானே.
அதான் கம்பெனி தானே. ஆமா, பெரிய நிறுவனம்.
சன் குரூப்பே ஒரு நிறுவனம் தானே. அப்போ வந்து உங்களுக்கு தேர்தல் பாண்டு கொடுக்கலாம்ல, எதுக்கு மார்ட்டின் வந்து கொடுக்கணும்?
ம்,
மார்ட்டினுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? இங்கே மார்ட்டினுக்கு லாட்டரியே கிடையாது.
அது சரி,
இங்கே தங்கியிருக்காங்க, அதுக்கு அப்போ வாடகை எவ்வளவா அப்போ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் வருது. இல்லை, மோடியோடைய பேட்டியே சந்தி டிவியில் வரணும்னு யாரும் எதிர்பார்க்கல.
அதான்.
டிவிகளுக்கு பேட்டி கொடுக்க மாட்டாரு, பேட்டி கொடுக்க மாட்டாருன்னு எப்பவும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரைட்டு, இப்போ கொடுத்துட்டாரு. எப்படிரா இவர் கொடுத்தாரு? அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகள் அவ்வளவும் ரொம்ப டஃப்பான கொஸ்டின்ஸ். அந்த அளவுக்கு உள்ள டஃப்பான கொஸ்டினை ஒன்று வந்து உதயநிதிட்டையோ ஸ்டாலின்ட்டோ கேட்கட்டு துண்டு சீட்டு இல்லாமல் அவங்களால பதில் சொல்ல முடியாது. அவர் 4 பிஏ கூப்பிட்டு இன்னும் பெப்ப பெப்பமானுங்க. சாதாரணமாக துண்டு சீட்டு எழுதுனதையே அவர் எப்போ பார்த்தாலும் தப்பு தப்பாக வாசிப்பார்.
மத்திய அரசுங்க ஒன்றும் தரல தரலன்னு சொல்லிட்டு 29 பைசா தான் தருதுன்னாங்க. அப்புறம் வந்து இந்த சென்னை வெள்ளத்துக்கு ரூபா தரல அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நிர்மலா சீதாராமன் 5,000 கோடி கொடுத்த மையம், அதுக்கு வந்து கணக்கு காணிங்க அப்படின்னாங்க. கணக்கு கேட்டவொடனே ஐயா கந்து வட்டிக்காரங்க கேட்குற மாதிரி கேட்குறாங்க. கணக்கு கேட்டது தப்பா சொல்ல வேண்டியது தானே. இவ்வளோ ரூபா வாங்கணும், இந்த மாதிரிலாம் 5,000 கோடியை நாங்கள் இந்தந்த வகையில் செலவு பண்ணோம், ஆளுக்கு 6,000 ரூபா கொடுத்தோம், அதில் ஒரு 900 கோடி ரூபா செலவு பண்ணோம் அப்படி சொல்ல வேண்டியது தானே.
வட்டினா நம்ம காசை கொடுத்துட்டு அதுக்கு கேட்குற பேர் தான் வட்டி.
இவங்க வந்து எதுக்கு காசு வந்துட்டு வட்டிக்கு அப்போ வாங்கியிருக்காங்க, இவங்க அப்போ மத்திய அரசுக்கு திருப்பி கொடுக்க போகிறானுங்களா? இல்லை, முந்தா நாள் வந்து தந்தி டிவியுடைய எக்ஸ் டைரக்டர் என்கிட்ட பேசினாப்புல.
ம்.
பேசினதும் கச்சத்தீவு விஷயத்தை ஜெய்சங்கர் ஒரு முட்டாள்றா, மோடி ஒரு இடியட், அப்படி இப்படின்னு ஆயிரம் பேசினான். நமக்கு டென்ஷன் ஆகிட்டு தான் இருந்தது. என்னடா ஒரு பிரதம மந்திரி எப்படி பேசுகிறான், ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் எப்படி பேசுகிறான், எல்லாம் ஒரு பப்ளிக் அங்கே மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் நம்ம வந்து என்னடா சரி இவன் சரியில்லடா, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு உடனே அருணாச்சல பிரதேசத்தில் இப்படி உள்ளே வந்துட்டார்னா, ஜெய் அங்கே இருக்க சோல்ஜரே சொல்ல மாட்டேங்கிறான், நீ என்னடா சொல்ற அப்படின்னு. அது உனக்கு தெரியாதுன்னா. அப்போ அங்கே இருக்க சோல்ஜருக்கும் தெரியாமல் தந்தி டிவியில் உள்ளவங்களுக்கு இவங்களுக்கு மட்டும் ஃபோன் பண்ணி சொன்னானுங்களோ, ஏங்க உள்ளே வந்துட்டாங்க. அப்போ சீனாக்காரனுக்கு உங்களுக்கு லிங்க் இருக்கான்னு தெரியல, வந்துட்டாங்க. சரி ரைட்டரா, அப்போ மோடி சரியில்லைப்பா, ராகுல் காந்திகிட்ட கொடுத்துருவோமா? ராகுல் காந்தி இதெல்லாம் செஞ்சுக்கிறோம்டாப்புல. பிறகு உதயநிதிட்ட கொடுத்துருவோமா அப்படின்னு. அப்படிலாம் நாங்கள் சொல்லலை. பிறகு என்ன வெண்ணைக்கு நீ அப்போ யாரை தான் கொண்டு வரணும்னு நீ நினைக்கிற அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவனுக்கு பதில் இல்லை. இன்னைக்கு சிறந்த ஒரு நல்ல நிர்வாகி வேணுங்கிறதுனால தான் நம்ம வந்து மோடியோ ஜெய்சங்கரையோ நம்ம பெருமையாக நினைக்கிறோம். அவரோட கூட ஒரு டின்ட் உள்ள ஒரு ஆளை காட்டுறாருன்னா அது காட்டுறதுக்கு துப்ப காணும். ஆனால் அவர் சரியில்லை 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 சரியில்லை, என்ன சரியில்லை? இவனோட கடன் கேட்டால் சரியில்லை, அவ்வளோதான்.
சரி, ஓவரால தமிழகத்துல வந்து பாஜகவினுடைய நிலவரம் எப்படி இருக்கு? பாஜக அணி.
பாஜக நல்ல ரைசப் ஆயிடுச்சு, நல்ல ரைசப் ஆயிடுச்சு. இப்போ வந்து ட்ரையாங்குலர் சீரிஸ் மாதிரி தான். ட்ரையாங்குலர் சீரீஸில் எந்த கட்சி ஜெயிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இடங்கள்ல வேறுபாடுகள் நிறைய இருக்குது. ஆனால் திமுகவுக்கு பெரிய பின்னடைவு, போகிற இடங்கள்லாம் எதிர்ப்பு, சில இடங்களில் இவங்க சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணியிருக்கனால கொஞ்சம் குழப்படியாக இருந்துக்கிட்டு இருக்கு. முன்னால் இந்த தொகுதியெல்லாம் ஜெயிப்பாங்களா அப்படின்னு நினச்ச இடங்கள்லாம் இப்போ Bjp கண்ணாபின்னா ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு.
சரி,
ஏன்னா தமிழிசை வந்து governor ஐ விட்டுட்டு வெளியே வந்ததும் அதை எல்லாரும் முகம் சுண்டி பார்த்தோம் தேசியவாதிகள்லாம். என்ன யார் தருவார் இந்த அரிவாசனம், இப்படி ஒரு அரியாசனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வருத இந்த அம்மா அப்படியே பெரிய சமூக சேவையா அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த அம்மாவுக்கு அங்கே பயங்கர ரைசப், நிச்சயம் அங்கே ஜெயிச்சிருங்கிறாங்க. ஓகே, அது ஒரு விதத்தில் welcome அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது சிதம்பரம் தொகுதி இப்போ அந்த லேடிக்கு ரொம்ப ஃபேவராக போயிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கார்த்தியாயினி. கார்த்தியாயினி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மதுரை தொகுதியுமே அவர் பேராசிரியருக்கு நல்ல வாய்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. விருதுநகர் கொஞ்சம் கன்ஃபியூஷனுக்கானுங்க. தென்காசி வந்து பாசிட்டிவாக இருந்ததை இப்போ வந்து செங்காயாக்கி விட்டாங்க. அது கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பெட்டர் கேண்டிடேட் போட்டிருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் உண்டாகுது. திருநெல்வேலி கன்ஃபர்ம்டுங்கிறாங்க. மக்களுடைய எண்ண ஓட்டங்கள் நண்பர்கள்ட்ட கேட்கும்போது தூத்துக்குடி கொஞ்சம் சொதப்பிட்டாங்களோ அப்படின்னுட்டு எல்லாருக்கும் என்ன தோணுது. ஆனால் இவங்க செஞ்சு வச்சிருக்க மைனஸ் பாயிண்ட் அடிச்சு வச்சு பார்க்கும்போது அங்கே டஃப் எப்படி ஏற்படும்னு தெரியல. கன்னியாகுமரி பொன்னார் ஜெயிச்சிருவாருன்ட்டு எல்லாரும் தேசியவாதிகள் நம்பிக்கை கொடுக்குறாங்க. ஒவ்வொரு இடங்களும்
கோயம்புத்தூர் நம்ம அண்ணாமலை ஐபிஎஸ் நிற்கக்கூடிய தொகுதி அது எப்படி இருக்கு
கோயம்புத்தூரில் என்னுடைய நண்பர்கிட்ட கேட்டேன். அங்கே வந்து முதல்ல எல்லாருமே வந்து நம்ம தேசியவாதிகள் வந்து ஈஸியாக ஜெயிச்சிருவாரு அப்படின்னு நம்ம சொன்னாங்க. இன்னொரு ஃப்ரெண்டுக்கும் ஃபோன் பண்ணி கேட்டேன், இல்லை இல்லை ஈஸியாக ஜெயிச்சிருவாரு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இது என்னென்னு அதில் அது கொஞ்சம் கன்ஃபியூஸ்டான தொகுதி மாதிரி ஆக்கி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. உலகம் நம்ம கட்சி சேர்ந்தவங்க கிடையாது, பட் ஆனால் தேசத்தை தாக்குறாங்களேங்கிறனால நம்ம திருப்பி அடிக்கிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. என்னால் வந்து ஒரு 200 ஓட்டு கிட்டத்தட்ட Bjp க்கு வந்திருக்கும் நிச்சயம்.
உங்களால?
தேசியத்து சைடு. ஆமாம், என்னால் என்னுடைய ஒர்க்கர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 100 சில்லற பேர் போடுவாங்க. என்னுடைய சொந்தத்தில் உள்ளவங்களுக்கு நிறைய வயசுக்கு விளக்கியிருக்கு. இதனால மோடி வேணுங்கிறதுனால மோடி எப்படினாலும் அவர் வந்துருவாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டு, நம்ம வந்து அப்போ அவருக்கு எவ்வளோ விசுவாசமாக இருக்கும். ஒருத்தன் நல்லது செய்கிறாருன்னா அவங்களுக்கு அந்த நன்றி கடன் கூட இல்லாமல் மோடிக்கு எதிராக ஒருத்தன் ஓட்டு போட்டான்னா அவனை மாதிரி முட்டாள் உலகத்திலே பார்க்க முடியாதுங்க மாதிரி ஆயிடுச்சு. ஒருத்தன் நல்லது செய்கிறான்னு தெரிஞ்சிருச்சு, இவ்வளோ தூரத்துக்கு உலகமே பாராட்டுது.
கண்டிப்பா.
ஏதாவது இது கெட்டது செஞ்சுட்டாரு அப்படின்னு இவனுக்கு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை, ஒன்றுமே கிடையாது. சும்மா அருணாச்சல பிரதேசங்கிறது இங்கிட்டு என்னத்தையாவது உருட்டுறது, எங்களுக்கு கொண்டு தரலங்கிறது. சரி, அட்லீஸ்ட் நீங்கள் இருந்து எடுத்து கொடுக்க வேண்டியதானே உங்கள்கிட்ட ட்ரஸ்ட் வேர்ல்டு இருந்து என்னைக்காவது கொடுக்க வேண்டியதானே. ஏன்னா இந்த வெள்ளத்தில் வந்து தயாநிதி மாறன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், ஒரு ஒரு 2 லாரியில் வந்து 5 கிலோ அரிசி பாக்கெட்டையும் இது தூக்கிட்டு பால் பாக்கெட்டை தூக்கிட்டு போயிருந்திருந்தா அன்னைக்கு இவ்வளோ ஸ்ட்ரகிளிங் தேவையா?
கலாநிதி மாறன்
அழகாக வீட்டில் படுத்துறதே ஜெயிக்கலாம். பப்பளை பாராட்டி இப்போ வர்ற இடத்துலலாம் எல்லா பேரும் திருப்பி கேட்குறான், லோப்பு லோப்பு லோப்புன்னு கத்திட்டு வரும், இப்போ திரும்பி ஓடுதுங்க வண்டிகள்லாம். அப்போ இந்த ரூபாயை வச்சு என்னதான் பண்ண போறானுங்கன்னே தெரியலை. சரி ரைட்டு, அவங்களுக்கு திராவிடம்னாலே அது பணம் தான்.
ஒரு வழி பாதை தான். சரி, நீலகிரியில வந்து டாக்டர் எல் முருகன் மத்திய அமைச்சர் நிற்கிறாரு. அங்கே ஏதாவது தகவல் உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் இருந்தால் சொல்லுங்களேன்.
நீலகிரி தொகுதியில் ஒரே ஒரு நண்பன் தான் இருக்கான். அவன் சொன்னதில் வந்து ராஜாவுக்கு டஃப்பாக இருக்குது. ஆனால் அந்த கிராமங்களாக வில்லேஜ் வந்து மலைப்பகுதிகளுக்குள்ள இருக்கிற இடங்கள்ல மிஷினரிகள் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ராஜாவுக்கு ஃபேவராக திருப்பவுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க, முயற்சி பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க.
முயற்சி பண்றாங்க.
ஆனால் எல்முருகனும் அதுக்கு முன்னாலே அண்ணாமலை அங்கே போய் ஒரு டேன்டியா ஏதோ ஒன்று ஒரு விஷயத்தில் அவர் அந்த விஷயத்துக்கு அப்புறம் அங்கே இருக்கவங்களுக்கு அவ்வளோ பேருக்குமே Bjp பக்கம் மக்கள் திரும்பி இருக்கதா சொல்கிறாங்க.
ஆமா, எஸ்டேட் பிரச்சனை. ஆராசா இப்போ தமிழகத்தில் கோயிலுக்கெல்லாம் பெருமாள் கோயிலெல்லாம் ஏறி இறங்கிட்டு கிடக்காரு.
திருப்பதி கூட போய் உருளுவார்.
அவ்வளோ சாமியும் திட்டிவிட்டு. சரி, உங்க பார்வையில் வந்து தருமபுரி தொகுதி எப்படி இருக்கு? டாக்டர் அன்புமணி ராமதாஸுடைய மனைவி சௌமியா அன்புமணி நிற்கிறாங்க வேட்பாளர்.
அது ஈஸி வின்னுன்னு சொல்கிறாங்க. அது ஒன்று. ஆரணியே ஈஸி வின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க.
ஆரணி.
ஆமாம், இங்கே ஸ்ரீபெரும்புதூர் வந்து நம்ம என்னுடைய தொகுதி ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி. இன்னும் ஒரு வேட்பாளையும் நம்ம பக்கமே காணோம், யாரையும் காணோம். சரி, தொகுதியில் நடக்கட்டுறா நடக்கட்டு விட்டுட்டா போல இருக்கீங்க.
தேர்தல் நடக்கலையோ?
நம்ம தோத்து போகாம பயந்து டிஆர் பாலு ஒளிஞ்சு கிடக்காரா? இங்கே சைக்கிள் சின்னமா, நான் முதல்ல மாம்பழம் நினச்சேன், சைக்கிள் சின்னமா, சரி ரைட்டு சைக்கிள் சின்னம் அப்படிங்கிறத சொல்லி வச்சிருக்குது. அவ்வளோதான், என்ன செய்யுது.
நீண்ட நேரம் பல்வேறு தகவல்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம். இந்த புக்கில் வந்து என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னா பார்த்தீங்கன்னா, மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு, பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன செய்திருக்காங்க, நல்ல காரியங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து முடிஞ்ச வரைக்கும் தொகுத்திருப்பேன். பல்வேறு திட்டங்கள் இதை வேற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் அனலைஸ் பண்ணியிருப்போம். 368 பக்கங்கள், 350 ரூபாய் தபால் செலவு, தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு 50 ரூபாய் அது கொரியர் செலவு. மற்ற மாநிலங்களுக்கு வந்து 100 ரூபாய் கொரியர் செலவாக நாங்கள் பண்ணியிருக்கோம். அந்த புக்கு தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பருக்கு, அதாவது 9092345641 இந்த நம்பர் தான் போன்பே நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் வாட்ஸ்ஆப் நம்பர். வாட்ஸ்அப்புக்கு எந்த இதுக்கு வந்து எனக்கு வாட்ஸ்ஆப் பண்ணி அட்ரஸ் அனுப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா நான் புக்கை நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன். எத்தனை புக்குங்கிறத நீங்கள் வந்து அதில் குறிப்பிட்டிருந்தீங்கன்னா அந்த புக்கை நான் வந்து அனுப்பிடுவேன். இதற்கான அந்த பணத்தை வந்து நீங்கள் ஜிபே மூலமாகவோ ஃபோன்பே மூலமாகவோ பண்ணலாம். இந்த புக்கில் சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இன்னொரு தகவலையும் சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் ஒரு முன்னுரை மாதிரி ஒரு மறைக்கப்பட்ட ஒரு தலைவரை வந்து வெளியே சொல்லியிருப்போம். இப்போ உதாரணத்துக்கு 11வது அத்தியாயத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா, அன்று லூர்தம்மாள் சைமன், இன்று நரேந்திர மோடி அப்படிங்கிறது டைட்டிலாக இருக்கும். அதாவது இந்த மாதிரி இருக்கும், அன்று லூர்தம்மாள் சைமன், இன்று நரேந்திர மோடி அப்படின்ட்டு. லூர்தம்மாள் சைமன் யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க வந்து காமராஜருடைய ரெண்டாவது முதலமைச்சராக 2 தடவை இருந்தாங்க. ரெண்டாவது தடவை இருக்கும்போது அந்த அமைச்சரவையில ஒரே ஒரு பெண் அமைச்சர், ஒரு கிறிஸ்தவ பெண் அப்படிங்கிறதுலையும் நீங்க எடுத்துக்கலாம். இவங்களை அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணாங்களோ அதை அடிப்படையை வச்சுதான் இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மீனவர்களுக்கு பல்வேறு துறையை, தனி துறையை கொண்டு வந்துட்டார். தனி துறையை கொண்டு வந்து அந்த துறைக்கு நம்ம தமிழகத்தை சேர்ந்த டாக்டர் எல் முருகன் அவர் கட்டுப்பாட்டில் தான் அந்த துறையே இருக்கு. பல்வேறு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கிறத பட்டியலிட்டு நிறைய தகவல்களை சொல்லியிருக்கேன். இதை பேர ஏகப்பட்ட தகவல்கள் இல்லைன்னா சொல்லியிருக்கேன். அவசியம் இந்த புக்கை வாங்கி படிங்க. மோடிக்கு என்ன, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாருன்னு கேட்டவங்க கொடுங்க. இது வரைக்கும் வாங்கி படிச்சவங்க ஒரு 2 பேருக்காவது வாங்கி கொடுங்க. ஒரு 10 பேருக்கு கொடுக்க முடிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படும். 10 பேர் பாஜகவுக்கு வெளியே உள்ளவங்க, இல்லை பாஜகவில் பிரச்சாரம் பண்ணக்கூடியவங்க, இல்லைன்னா குறிப்பெடுத்து பேசுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அவசியம் செய்யுங்க. இது தேர்தலுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன உதவியா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. கண்டிப்பாக இந்த சேவையில நீங்களும் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. ஒரு 5 புக்கோ, 4 புக்கோ, 10 புக்கோ, 50 புக்கோ, 20 புக்கோ, எவ்வளவு வேணாலும். இல்லை நீங்களே அடிச்சு கொடுக்கறனாலும் தாராளமாக கொடுங்க. என்கிட்ட சொல்லிட்டு கொடுங்க. நீங்களே பிரிண்ட் பண்ணி ஒரு 1000 காப்பி போட்டு கொடுக்க போறேன் அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு அந்த வசதி இருக்குன்னா கண்டிப்பாக இதை செய்யணும். election தேர்தல் மைண்டில் வச்சு கண்டிப்பாக இதை செய்யணுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.